இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இன்னொரு முக்கியமான தொகுதி வந்து தேனி. ஏன் தேனி முக்கியமான தொகுதி அப்படின்னா, அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் ttv dinakaran இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேனி தொகுதியிலிருந்து போட்டியிடுகிறார். அதனால் எல்லோராலும் உற்று பார்க்கக்கூடிய ஒரு தொகுதியாக தேனி வந்து மாறியிருக்கு. இந்த வீடியோவில் தேனியில் தற்போதைய கள நிலவரம் எப்படி இருக்குது, டிடிவி தினகரனுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி டிடிவி தினகரனுடைய அரசியல் வாழ்க்கையை பற்றி நம்ம ஒரு பார்ஷியலாக பார்த்துலாம். ttv dinakaran அப்போ 2009க்கு அப்புறமாக தான் தேனி தொகுதியாக மாறுது. அதற்கு முன்னாடி பெரியகுளம் தொகுதியாக இருந்தது. அதில் 1999 போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அதன் பிறகு 2004 போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். இது நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் 2 வாட்டி அங்கே வந்து பெரியகுளத்திலிருந்து போட்டி போட்டிருக்கார். 1999 வெற்றி, 2004 தோல்வி. அதன் பிறகு அதிமுகவில் இருந்தார். அதன் பிறகு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அவர் வந்து ஆர்கே நகர் பை எலெக்ஷனில் போட்டி போடுறார். குக்கர் சின்னம், சுயேட்சை சின்னத்தில் போட்டி போட்டு ஆர்கே நகரில் வெற்றியை பெறுகிறார். அதன் பிறகு ஆர்கே நகர் எம்எல்ஏவாக இருக்கிறார். 2021 சட்டமன்ற தேர்தலில் அவர் கோயில்பட்டியில் போய் போட்டிடுறாரு. கோயில்பட்டியில் அவர் வந்து வெற்றி பெறுவார் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க, எல்லாரும் சொன்னாங்க. ஆனாலும் கூட அவர் வந்து கடம்பூர் ராஜு அவர்கள்கிட்ட 12,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். இதுதான் அவருடைய என்னுடைய கட்சி, அவருடைய இதுவாக இருக்குது. ஸோ இது வந்து டிடிவி தினகரனுடைய அவருடைய த்ரோ பேக் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆப்போசிட்டில் போட்டி போடுறது டிடிவி தினகரனுக்கு ஆப்போசிட்டில் போட்டி போடுறது தங்கத்தமிழ்ச்செல்வன். அவருடைய ஒரு ரீகேப் பார்த்தோம் அப்படின்னா, தங்கத்தமிழ்ச்செல்வன் ஆண்டிப்பட்டியில் 3 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். 2001, 2011, 2016 3 முறை அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார். இதில் 2001 ஜெயலலிதா ஒரு வழக்கில் மாட்டும்போது அவர் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சு ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தார். அதன் பிறகு 2002 to 8 வரைக்கும் அவர் ராஜ்யசபா எம்பியாக இருந்திருக்கிறார். 2009 அதிமுக சார்பில் அவர் வந்து தேனி எம்பிக்கு நின்று இருக்கிறார். அப்போ வந்து அவர் தோல்வியை தழுவினார். அதே போல் 2016 ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அவர் வந்து எடப்பாடி அணியினோடு இல்லாமல் ttv dinakaran அணியில் இருந்தார். அதன் பிறகு தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அமமுக சார்பில் போட்டியிட்டார். அவர் வந்து 1.5 லட்சம் வாக்குகளை, 1,44,000 வாக்குகளை பெற்றார். அதன் பிறகு தினகரனோடு ஏற்பட்ட மோதலில் அவர் கட்சியை விட்டு வெளியே வந்தார். அமமுகவில் அவர் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தார். அதன் பிறகு வெளியே வந்துட்டார். அதன் பிறகு ttv dinakaran கட்சியிலிருந்து வெளியே வந்த பிறகு அவர் திமுகவில் வந்து சேர்றார். திமுகவில் வந்தோடனே அவருக்கு வந்து தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கப்படுது. 2021 சட்டமன்ற தேர்தலில் போடி நாயக்கனூரில் போட்டியிட வாய்ப்பு வந்து கொடுக்கப்படுது.
அவருக்கு வந்து போடிநாயக்கனூரில் வாய்ப்பு கொடுக்கப்படுது. ஓபிஎஸ் அகெயின்ஸ்டாக அவர் வந்து போட்டி போடுறாரு. அதில் வந்து ஒரு 15,000 வாக்குகளை அவர் வந்து தோல்வியை தழுவுறார். ஸோ இப்போ திமுகவில் அவருக்கு மீண்டும் சீட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து இப்போ தேனி தொகுதியினுடைய திமுகவினுடைய வேட்பாளர். முதல்ல உதயநிதி ஸ்டாலின் வந்து தேனிக்கு தான் பிரச்சாரத்துக்கு போனார். தங்கத்தமிழ் செல்வன் வெற்றி பெற்றார். நான் மாதத்துக்கு 2 நாள் நான் தேனியிலே தங்கி நீங்கள் கேட்குறதெல்லாம் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு போனார். அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான தொகுதியாக தேனியை வந்து திமுக வந்து பார்க்குறாங்க. ஸோ இதை நம்மலாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதற்கு அடுத்து வந்து அங்கே யார் யார் போட்டிடுறாங்க அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, திமுக சார்பில் தங்கத்தமிழ் செல்வன், பாஜக சார்பில் ttv dinakaran, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ttv dinakaran, அதிமுக சார்பில் விடி நாராயணசாமி, நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மதன் ஜெயபால், மருத்துவர் மதன் ஜெயபால் அவர்கள் போட்டியிடுகிறார். 4 முனை போட்டி. ஸோ பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியாக இருந்தபோது 14 தேர்தல் நடந்திருக்கு. அதில் 7 முறை அதிமுக, 4 முறை காங்கிரஸ், ஒரு முறை திமுக, ஒரு முறை சுதந்திரா கட்சி, ஒரு முறை சுயேட்சை வெற்றி பெற்றிருக்காங்க. தேனி தொகுதியாக மாறின பிறகு 2 முறை அதிமுக, ஒரு முறை காங்கிரஸ் வந்து அங்கே வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஸோ இதுதான் தேனியினுடைய நிலைமை. தேனியில் வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் பார்த்தீங்கன்னா சோழவந்தான் தனி தொகுதி, உசிலம்பட்டி ரெண்டும் மதுரையிலிருந்து வருது. அதுக்கப்புறமாக ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடி, கம்பம் இதெல்லாம் தேனி மாவட்டத்திலேருந்து வருது. இதில் சோழவந்தான்லேயும் உசிலம்பட்டிலையும் அமமுகவுக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது. தேனிலையும் கூட ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது. போடி வந்து ஓபிஎஸ்னுடைய தொகுதி. தேனியினுடைய தற்போதைய எம்பியாக இருக்கிறது ரவீந்திரநாத், ஓபிஎஸ்னுடைய மகன். அவர் வந்து பிஜேபி அணியில் இருக்கிறார். டிடிவி தினகரனுடைய சப்போர்ட்டராக இருக்கிறார். ஏற்கனவே ttv dinakaran அமமுகவில் இங்கே தங்கத்தமிழ் செல்வன் போட்டியிடும்போது ஒரு 1.5 லட்சம் ஓட்டுகளை வாங்கியிருக்கிறார். அது அவருடைய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. ஆல்ரெடி அவர் வந்து இங்கே எம்பியாக போட்டிட்டு இருக்கார். இன்ஃபேக்ட் 2 பேருமே, தங்கத்தமிழ் செல்வனும் சரி டிடிவி தினகரனும் சரி, 2 பேருமே ரெட்டை இலையில் போட்டி போட்டிருக்காங்க. இப்போ வெவ்வேறு சின்னத்தில் போட்டி போடுறாங்க. ஸோ தங்கத்தமிழ் செல்வனுடைய பிரச்சாரம் என்னவா இருக்குன்னா, அவர் வந்து வேறு ஊருக்காரரு, நான் வந்து இந்த ஊருக்காரன், அவர் வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி போனார், இப்போ வந்திருக்கிறாரு, நான் வந்து இந்த ஊருக்காரன், நான் வந்து நீங்கள் தொகுதிக்கு தேவையானதெல்லாம் செய்வேன், அவரை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா அவரை வந்து பிடிக்கிறதே கஷ்டம், அந்த மாதிரியான பிரச்சாரத்தை முன்வைக்கிறார். தங்கத்தமிழ் செல்வனுடைய ஒரு டிராபேக் வந்து அதிமுக, அமமுக, இப்போ திமுகவில் இருக்கிறார், நிறைய கட்சிகளுக்கு போயிட்டு வந்தவர் அப்படின்ற ஒரு பெயர் இருக்குது. ப்ளஸ் தினகரனுடைய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. தினகரன் மோடி அணியில் இருக்கிறார், அது அவருக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட். ஏன்னா 10 ஆண்டுகள் மோடி ஆட்சியில் இருந்திருக்கிறார், அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். பொதுவாகவே தமிழ்நாடு பிஜேபிக்கு எதிரான மனநிலையில் தான் இருக்குது, அது அவருக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட். ஏற்கனவே அங்கே எம்பியாக இருந்திருக்கிறார், தேனி மக்களில் நிறைய அறியப்பட்டவர் ttv dinakaran, அது வந்து அவருக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. சமூக வாக்குகள் இருக்குது, அது அவருக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. ப்ளஸ் ஓபிஎஸ், டிடிவி ஜான் பாண்டியன் அவர்களுடைய சப்போர்ட்டு, பிஜேபியினுடைய சப்போர்ட்லாம் இருக்கிறதுனால ttv dinakaran ஒரு டஃப் கொடுப்பார் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ தேனியை பொறுத்த வரைக்கும் ttv dinakaran வர்சஸ் தங்கத்தமிழ் செல்வன் அப்படின்னு தான் இப்போதைக்கு ரேஸ் இருக்குது. ஸோ இந்த 20 நாள்களில் அந்த இடத்துல எந்த அளவுக்கு பிரச்சாரம் எடுபட்டு யார் சொல்கிறத மக்கள் கேட்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா 2019 திமுக கூட்டணி 38 இடங்களில் ஜெயித்தாலும் தேனியில் மட்டும்தான் அவங்க தோல்வி அடைஞ்சாங்க. அதனால் தேனியை ஒரு ப்ரெஸ்டீஜியஸாக அவங்க வந்து பார்க்குறாங்க. இந்த வாட்டி நல்லா கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு தான் தங்கத்தமிழ் செல்வனுக்கு அவங்க சீட்டே கொடுத்துருக்குறாங்க. மோரார்லெஸ் தங்கத்தமிழ் செல்வன் மோதுற எல்லாமே ஸ்டார் கேண்டிடேட்டோட மோதுறார். 2021 போடி நாயக்கனூரில் ஓபிஎஸ் எதிர்த்து போட்டிட்டார். இப்போ வந்து டிடிவி தினகரனை எதிர்த்து போட்டிடுகிறார். அவருக்கு வந்து ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டாகவே அவர் வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறார். அவரும் வந்து ஆண்டிப்பட்டியில் ஒரு செல்வாக்கு மிக்கவர் தான். அவருக்கும் வந்து சமூக வாக்குகள் இருக்குது. திமுக காங்கிரஸ் அங்கே வலுவாக தான் இருக்குது. அதிமுகவுக்கும் அங்கே ட்ரெடிஷ்னல் ஓட்ஸ்லாம் இருக்குது. அதிமுக எந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றத இதில் பொறுத்து வந்து பார்க்கணும். அங்கேருந்து வரக்கூடிய கள தகவல்கள் என்னவா இருக்குது அப்படின்னா தங்கத்தமிழ்ச்செல்வன் வர்சஸ் ttv dinakaran தான் அங்கே வந்து சூழல் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதில் நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் அங்கே 17,000 வாக்குல வாங்கினாங்க. இந்த எலெக்ஷனில் அவங்க எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண போகிறாங்க, அது யாருடைய வெற்றி வாய்ப்பை பாதிக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ நம்ம வந்து அதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, தேனி தொகுதியில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேனி ஒரு டஃப் ஃபைட்டாக தான் இருக்கும் இப்போதைக்கு. போக போக கள சூழல் எப்படி மாறுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.